ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தமிழில் உள்ள ஜிகே கொஷின் சொல்கிறேன். புகழ்பெற்ற நூலும் ஆசிரியரும், எட்டுத்தொகை தொகுத்தவர்களும் தொகுப்பித்தவர்களும். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் நூல். நூல் வந்து ஐங்குறுநூறு கூடலூர் கிழார். யானைக்கட்செய் மந்தரஞ்சேரல் இரும்பொறை. குறுந்தொகை பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. நற்றிணை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன். அகநானூறு உருத்திர சன்மானர். பாண்டியன் உக்கிரம பெருவழுதி. கலித்தொகை நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. புறநானூறு தொகுத்தவர் பெயரும் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பதிற்றுப்பத்து, பரிபாடல் எல்லாத்துக்குமே தொகுத்தவரும் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பத்துப்பாட்டு நூல்களும் ஆசிரியர்களும். நூல் பாடியோர் பாட்டுடைத் தலைவன். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் முருகன். பெருநாராற்றுப்படை முடத்தமக்கண்ணியார் கரிகாலன். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் நல்லியக்கோடன். பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் இளந்திரையன். மலைப்படுகடம் பெரும் கௌசிகனார் நன்செய் நன்னன். மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார் நெடுஞ்செழியன். முல்லைப்பாட்டு நப்பூதனார். பாட்டுடைத் தலைவன் பெயர் தெரியவில்லை. குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பாட்டுடைத் தலைவன் பெயர் தெரியவில்லை. பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார். பாட்டுடைத் தலைவன் பெயர் தெரியவில்லை. நெடுநல்வாடை நக்கீரர் நெடுஞ்செழியன். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். அறநூல்கள். அறநூல்கள் எவைனா திருக்குறள், அதை இயற்றியவர் திருவள்ளுவர். நாலடியார் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை விளிம்பி நாகனார். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். இன்னா 40 கபிலர். பழமொழி முன்றுறை அரையனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். முதுமொழிக்காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். திரிகடுகம் நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஏலாதி கணிமேதாவியார். புறநூல் வந்து ஒன்றே ஒன்று இருக்குது, களவழி 40. அதை எழுதியது பொய்கையார். அகநூல்கள் கார் 40 கண்ணன் கூத்தனார். ஐந்திணை 50 மாறன் பொறையனார். ஐந்திணை 70 மூவாதியார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். திணைமொழி 150 கணித மேதாவியார். கைநிலை புல்லாங்காடனார். ஐம்பெருங்காப்பியங்கள். நூல் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி திருத்தக்கதேவர். வளையாபதி நூலாசிரியர் பெயர் தெரியவில்லை. குண்டலகேசி நாதங்குத்தனார். Okay friends, bye. Pavishana vlogs subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.